பேப்பர்ல there are totally ten subjects. Okay, இந்த டென் சப்ஜெக்ட்ஸ் என்ன பண்றீங்கன்னு சொல்லி பாத்தீங்கன்னா மூணு கேட்டகரியா பிரிக்க போறீங்க. என்ன மூணு கேட்டகரி அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா subjects that you know really well. Okay, எனக்கு இது தொடவே வேணாம், நான் ஸ்ட்ராங்கா இப்போ தான் படிச்சுட்டு வந்திருக்கேன், எனக்கு இது ரிவிஷன் பண்ணவே வேணாம், நான் யூஜி பிஜில எனக்கு அவ்வளோ ஸ்ட்ராங் பேஸ் இருக்கு அப்படிங்கிற ஒரு category, that is A category. Okay, for example நீங்க பிஜி கான்ஸ்டியூஷனல் லா மேஜர் பண்ணிருக்கீங்க அப்படின்னா I don't think you need to sit and study constitutional law again. Okay, that is a very bad idea. Okay, so நமக்கு தெரிஞ்ச விஷயத்த திருப்பி திருப்பி படிச்சுட்டு இருக்கிறதுல எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஸோ அது ஒரு கேட்டகரைசேஷன். ஸோ பி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எனக்கு ஓரளவு தெரியும், ஆனா நான் இன்னும் கொஞ்சம் ரிவிஷன் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஃபேமிலி லா, கான்ட்ராக்ட்ஸு, இந்த மாதிரி சப்ஜெக்ட்ஸ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஓரளவு நம்ம எல்லாருக்குமே தெரியும், பட் you need revision, கொஞ்சம் ப்ரஷ் அப் பண்ணணும், அது ஒரு லிஸ்ட். ஸோ சி கேட்டகரைசேஷன் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா totally new subjects. இப்போ for example Negotiable Instruments Act, company law, இதெல்லாம் வந்து நம்ம அவ்வளோ தூரம் திரும்ப திரும்ப அப்ளை பண்ணியிருக்க மாட்டோம் நம்ம யூஜி பிஜியில். Okay, so unless until your major is corporate law. So நம்ம இதெல்லாம் லெஸ்ஸர் நோன் சப்ஜெக்ட்ஸ். ஸோ இதை வந்து கேட்டகரி சில போடுங்க, சரியா? இந்த A B C categorisation for each and every individual it will vary. Okay, எல்லாருக்குமே அதே கேட்டகரி இருக்காது. ஸோ நீங்க என்ன பண்றீங்க, உங்களுக்கு எந்த சப்ஜெக்ட் ஏ கேட்டகரி, எந்த சப்ஜெக்ட் பி கேட்டகரி, எந்த சப்ஜெக்ட் சி கேட்டகரிங்கிறத நீங்க ஃபர்ஸ்ட் கேட்டகரைஸ் பண்றீங்க. பண்ணிட்டு என்ன பண்றீங்கன்னு பாத்தீங்கன்னா ஏ கேட்டகரியில இருக்க சப்ஜெக்ட்ஸை don't give much time. Okay, maybe ஒரு நாளைக்கு ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி மினிட்ஸ் படிக்கலாம். உங்க மெயின் ஃபோக்கஸ் எங்க இருக்கணும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா it is on the B and C category subjects, right? So B and C category சப்ஜெக்ட்ஸ்ல உள்ள ச பாத்தீங்கன்னா பிஎன்சிக்கு everyday, like for example பிக்கு ஒரு ஒன் ஹவர், சிக்கு ஒரு one one point five hour. Okay, daily ஒரு டூ அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் இந்த சப்ஜெக்ட்ஸ்க்கு கண்டிப்பா நீங்க கொடுக்குறீங்க, சரிங்களா? ஸோ அக்கார்டிங்லி நீங்க இப்போ ஒர்க்கிங் ப்ரொஃபஷனலா இருக்கலாம், இல்லை ஸ்டூடெண்டா இருக்கலாம், உங்களுக்கு இருக்க டைம்க்கு ஏற்ற மாதிரி you prepare a time table. Okay, this is very important guys. இப்போ இது ஜோக்கா இருக்கலாம், என்னத்த டைம் டேபிள் போட்டு அதெல்லாம் படிச்சுக்கலாம், டைம் இருக்கும்போது படிச்சுக்கலாம், தயவு செஞ்சு இதை பண்ணாதீங்க. நம்ம ஒரு எக்ஸாம்க்கு ப்ரிப்பேர் பண்றோம் அப்படிங்கிற போது discipline is very important. Okay, discipline is very very important. உங்க கையில ஒரு ஒரு ஸ்டேபிளா ஒரு டைம் டேபிள் இல்லாதவரை கண்டிப்பா யாருமே உட்காந்து படிக்க மாட்டீங்க. I very well know that. So please you prepare a time table. So எந்த நேரத்துல எதை படிக்க போறோம், ஓகே, எது எதெல்லாம் படிக்க போறோம். ஃபார் எக்ஸாம்பிள் நாளைக்கே வந்து நான் இன்னைக்கு இன்டர்நேஷ்னலா முடிக்கிறேன், நாளைக்கு காலையில எழுந்தோடனே நான் ஒரு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் தேர்ட்டி மினிட்ஸ் இன்டர்நேஷ்னலா ரிவைஸ் பண்ண போறேன் அப்படிங்கிற அளவுக்கு you have a clarity. So make a time table of your own. Okay, இல்லை ரொம்ப சிம்பிள், நம்ம நெட் பிளானர் இருக்கு இல்லைங்களா, அதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. அந்த நெக்ஸ்ட் டே மார்னிங் அதை எடுத்து ரிவிஷன் பண்ணுங்க. கிளாஸ்ல நடத்தது questions, please start all that. Okay, so this is about the tips. And coming to the types of questions asked, என்ன மாதிரி கொஷின்ஸ் கேட்குறாங்க இப்போ ரீசெண்ட் இயர்ஸாக பார்த்தீங்கன்னா ரீசன் அசர்ஷன், எம்சிக்யூஸ் குறைஞ்சி போச்சு சுத்தமா. அதே மாதிரி match the following, match the following ஒரு பெரிய தலைவலி, சரியா? ஒரு அஞ்சு கொடுத்துட்டு அஞ்சு ஆப்ஷன்ஸ் கொடுத்துட்டு அஞ்சு இது கொடுத்து அதை மேட்ச் பண்ற மாதிரி. அப்புறம் குரோனாலஜிக்கல் ஆர்டர், அதோட பெரிய தலைவலி. You have to know the year of the cases, சரிங்களா? இங்கெல்லாம் பாத்தீங்கன்னா டு பி ஆனஸ்ட் எல்லாருக்குமே எல்லா கேசஸோட இயர் கண்டிப்பா தெரிய வாய்ப்பே கிடையாது. As I told you, we are all human beings, okay? எல்லாருக்குமே எல்லா கேஸோட இயர் வருஷங்களும் தெரியணும்னு வாய்ப்பு இல்லை, ஓகே? ஸோ ஒரு அஞ்சு கேஸ்ல கொடுத்துருக்காங்க, அதுல ஒன்னு ரெண்டு உங்களுக்கு தெரியுதுன்னா கூட நீங்க என்ன பண்ணணும், இருக்க ஆப்ஷன்ஸை யூஸ் பண்ணி எலிமினேஷன் மெத்தட் அப்ளை பண்ணணும், சரிங்களா? அதெல்லாம் நம்ம ஃபர்தர் கிளாஸஸ்ல பார்ப்போம். What is elimination method, how to apply that, all that will be seeing on our further classes. And next one is comprehension based questions. So comprehension ஒரு பெரிய பேராகிராஃப் கொடுத்து அதுல இருந்து கேட்குற கொஷின்ஸ், அண்ட் then நிறைய ஸ்டேட்மெண்ட்ஸ் கொடுத்து ட்ரூ ஆர் ஃபால்ஸ் கேட்கறது. அதோட பெரிய தலைவலி என்னன்னு பாத்தீங்கன்னா ஜட்ஜ்மெண்ட்ஸ். எப்படி சொல்லுவாங்க, ஒரு ஜட்ஜு கொடுத்த ஒரு பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்ல ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லி ஒரு நாலு ஆப்ஷன் கொடுத்து இந்த ஸ்டேட்மெண்ட்டை எந்த ஜட்ஜு சொன்னாங்க அப்படின்னு கேட்பாங்க. அதே மாதிரி செக்ஷன் நம்பர், சுச்சுவேஷன் பேஸ்ட். இப்போ பாத்தீங்கன்னா for you for example you take I P R, நிறைய உங்களுக்கு சுச்சுவேஷன் பேஸ்ட் கொஷின்ஸ் தான் கேட்கறாங்க. So these are all the type of questions, okay? Now talking about paper one syllabus, okay? Paper ஒன்லையுமே நமக்கு டென் சப்ஜெக்ட்ஸ் இருக்கு. Paper one ten subjects and paper two you have ten subjects, right? So paper ஒன்ல என்னென்ன சப்ஜெக்ட்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அதை மூணு கேட்டகரியா பிரிக்கலாம். So common sense, then theory and then practical units. So அந்த காமன் சென்ஸுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா it is really easy, okay? கொஞ்சம் நீங்கள் உங்க மூளையை கசக்குனீங்கன்னா நீங்கள் ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம். Teaching aptitude, reasoning com reading comprehension, communication இதெல்லாமே வித் லிட்டில் ப்ரிப்பரேஷன், ஓகே? கொஞ்சம் உங்க ப்ரிப்பரேஷன் போட்டீங்கன்னா you can easily clear that. வேற தியரி இந்த சப்ஜெக்ட்ஸ் எல்லாமே நீங்க நிறைய படிக்கணும், நிறைய கண்டென்ட் படிக்கணும். அண்ட் then practical யூனிட்ஸ்ல இருக்கிறது எல்லாமே you have to practice, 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 okay? Logical ரீசனிங்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா டைரக்ஷன்ஸ்லாம் பார்த்தோன்னே புரியுற மாதிரி தான் இருக்கும். But if you are practicing only then you can save a lot of time, okay? So இதுவுமே பார்த்தீங்கன்னா you can leave one or two subjects, okay? நான் ப்ரிப்பேர் பண்ணும்போது mathematical reasoning was very difficult for me. ஏன்னா எனக்கு மேத்ஸ்லாம் சுத்தமாக மறந்துருச்சு. It was very long இல்லையா? ஆஃப்டர் லெவன்த் டுவெல்த்துக்கு அப்புறம் மேக்ஸே தொடல. So I left out that and rest all subjects I was strong. So அந்த மாதிரி உங்களுக்கு எந்த சப்ஜெக்ட் ஸ்ட்ராங்காக வரும், எதை நான் விடலாம் அப்படிங்கிறது உங்க கையில தான் இருக்கு. You you should know your strength and weakness, right? So now coming to paper two syllabus, I told you there are ten subjects, okay? So இதுல நான் பக்கத்துல போட்டிருக்க, maybe you can take screenshot of this. So இதுல வந்து உங்களுக்கு நான் ஸ்டார் போட்டிருக்கிறத வச்சு நீங்க தெரிஞ்சுக்கலாம், ஓகே? ஸோ அதிக வெயிட்டேஜ் உள்ள ஏரியா எதெல்லாம் பார்த்தீங்கன்னா jurisprudence, constitutional and administrative law, public international law, and then you have comparative law and environmental law. இந்த பத்து சப்ஜெக்ட்ல இந்த அஞ்சு subject is very important, okay? உங்களுக்கு மெஜாரிட்டி ஆஃப் the questions இந்த அஞ்சு சப்ஜெக்ட்ல இருந்து தான் வருது. ரீசெண்ட் டைம்ஸா கம்பேரிட்டிவ் லால இருந்து நிறைய கொஸ்டின் கேட்கறாங்க. கான்ஸ்டியூஷன் லால இருந்துமே கொஸ்டின்ஸ் அதிகமாயிட்டே இருக்கு, சரிங்களா? ஸோ இந்த five units is very important. அது போக மீதி இருக்க சப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா like crimes, Torts, you have commercial laws, family law, I P R, இதுல எல்லாமே இருக்கு. இப்போ இப்போ அதே மாதிரி ஐபிஆர்லயுமே கொஷின்ஸ் நிறைய இருக்கு. ஸோ மற்ற சப்ஜெக்ட்ஸ்ல இருந்து மாடரேட்டா கொஷின்ஸ் வரும். ஸோ நம்ம அதிகமாக ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது இந்த சப்ஜெக்ட்ஸ் தான்: juris, consti, international law, environmental law and comparative law. So நம்ம இந்த பேட்டர்ன்ல தான் நம்ம நெட் பிளானர் இருக்கு. ஸோ நீங்க நம்ம கிளாஸஸை ப்ராப்பராக ஃபாலோ பண்றீங்க, கிளாஸஸ் உள்ள நோட்ஸை ஃபாலோ பண்றீங்கன்னா it is more than enough, right? Now coming to the next thing, to conclude this portion, okay? So நீங்க என்ன பண்றீங்கன்னா, once this class is over, do your A B C categorization. ரெண்டு ப்ரீவியஸ் இயர் கொஷின், சரி ரெண்டு பண்ண எனக்கு டைம் இல்லை அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஷின், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் கொஷின் பேப்பர் எடுத்து சால்வ் பண்ணுங்க, சரிங்களா? டைமர் வச்சுட்டு மூணு மணி நேரம் டைமரை போட்டு கொஷின் பேப்பரை வச்சுட்டு உட்காருங்க. உட்காந்துட்டு I will suggest even paper one கூட உங்களுக்கு இப்போ ப்ரிப்பரேஷன் கிடையாது. Once classes are done, then you can go. Paper டூக்கு என்ன பண்றீங்க அப்படின்னா, பேப்பர் டூ கொஷின் பேப்பர் எடுத்துட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் எடுத்துட்டு உட்காருங்க. உட்காந்து சால்வ் பண்ணுங்க, சரிங்களா? இப்படி சால்வ் பண்றதுனால உங்களுக்கு என்ன ஆகும்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நீங்க ஈஸியா ஏபிசி கேட்டகரைசேஷன் பண்ணலாம். எப்படி ஏபிசி பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க கொஸ்டின் பேப்பர் அட்டம் பண்ற போது உங்களுக்கு சில கொஸ்டின்ஸ் வந்து ஆஹ் இதுதான் அப்படின்னு டக் டக்குன்னு ஆன்சர் பண்ணிட்டு வந்திருப்பீங்க. சில கொஸ்டின் வந்து ஆஹ் இதுவா இருக்குமோ அதுவா இருக்குமோ ஆஹ் அப்படின்னு யோசிச்சு மார்க் பண்ணிருப்பீங்க. சில கொஸ்டின் எதையோ நான் போட்டுடுவோம் அப்படின்னு போடுவீங்க. ஸோ நீங்க உங்களுக்கு நல்லா தெரிஞ்ச கொஸ்டின் தான் ஏ கேட்டகரி, இப்படியா அப்படியான்னு யோசிச்சு போட்டதான் பி கேட்டகரி, ஃப்ளூக்ல அடிச்சு விட்டதான் சி கேட்டகரி. ஸோ இப்படிதான் உங்க சப்ஜெக்ட்ஸை நீங்க பிரிச்சுக்கணும், சரியா? So it is just a SWOT analysis மாதிரி தான். உங்களுக்கு எங்க ஸ்ட்ரென்த், எங்க வீக், எந்த சப்ஜெக்ட் நீங்க ஸ்ட்ராங்கா இருக்கீங்கிறத நீங்களே அனலைஸ் பண்ணிக்க இது ரொம்ப யூஸ் ஆகும். Please don't take this light, okay? கொஞ்சம் சீரியஸா எடுத்துட்டு இந்த வேலையை பண்ணுங்க. கிளாஸ் முடிஞ்சோடனே மொதல் வேலையா போயிட்டு இந்த மாதிரி இதை கரெக்டா பிரிச்சுட்டு நீங்க எக்ஸாம் உட்காந்து அட்டன் பண்ணீங்க, நீங்க உட்காந்து எழுதுனீங்கன்னா உங்களுக்கே ஆட்டோமேட்டிக்கா எந்த சப்ஜெக்ட் நல்லா தெரியும், எது மாடரேட்டா தெரியுங்கிறது தெரிஞ்சிடும். So please do that. So as I told you, at the end of the day you have to work hard in the everyday preparation with your smart work in the examination, okay? It will really help you. And one more thing, ஒரு விஷயத்தை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும், சரியா? நெட்டை பொறுத்தவரை ஆஹ் எவ்வளவு தூரம் நீங்க, யாருமா அது? ஓகே, கொஞ்சம் மியூட் பண்ணிக்கிறீங்களா ப்ளீஸ்? ஓகே. ஸோ நெட்டை பொறுத்தவரை நீங்க வந்து எவ்வளோக்கு எவ்வளோ வந்து நீங்க வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணி எவ்வளோ டாபிக்ஸ் நீங்க ப்ரிப்பேர் பண்ணிட்டு போனாலும் ஒரு something challenging is going to be there, okay? So be prepared. நீங்க ஒரு விஷயத்துக்கு ப்ரிப்பேர்டா இருக்கணும். என்னன்னா எனக்கு கொஸ்டின் பேப்பர் அங்கே சேலஞ்சிங்கா வரப்போகுது, ஸோ நான் எப்படி அப்ரோச் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பி ஓப்பன், ஓகே? கிளாஸஸ்லையும் சரி, உங்க ப்ரிப்பரேஷன் அப்போ open up your mind, okay? So உங்களுக்கு எப்படி எலிமினேட் பண்றதுன்னு தெரிஞ்சிருக்கணும், எப்படி வந்து கோரிலேட் பண்றதுன்னு தெரிஞ்சுக்கணும், ஓகே? ஸோ அந்த மாதிரி அவேரா கொஸ்டின் பேப்பர் அட்டன் பண்ணீங்கன்னா, okay, I am very sure that all of you will clear examination for this time. Okay, I'm I'm uh, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி we let's all pray to the Almighty and start our preparation. So to conclude this portion, okay, you have to work hard, and along with that you have to put some smart work, and at the end of the day I am damn sure that you will clear this examination, right? So this is all about our introductory section. Okay, any doubts in this, guys? இதுல ஏதாவது சந்தேகம் இருக்கா? இல்ல ஏதாவது questions, queries, இல்ல என்ன ஏதாவது doubts classes, exam பத்தி ஏதாச்சும்? Yes, please. And one uh, request from my side, guys, please, please interact. Okay. So இது வந்து நம்ம ஆஃப்லைன் கிளாஸ் மாதிரி கிடையாது, it is online class. Yeah, clear. Thank you. So this is no doubt. Thank you. Okay, see, this is going to be online class, சரிங்களா? நான் வந்து ஒரு ஸ்கிரீனை பார்த்து பேசிட்டு இருக்கேன், நீங்க ஒரு ஸ்கிரீனை பார்க்க போறீங்க. ஸோ தயவு செஞ்சு முடிஞ்ச அளவு என்னோட இன்டராக்ட் பண்ண ட்ரை பண்ணுங்க, பேசுங்க, கேள்வி கேளுங்க. ஓகே, ஸோ அந்த மாதிரி டூ வேயா இருக்கும்போது நீங்களும் அவேரா இருப்பீங்க, எனக்கும் I will be happy. Okay, நமக்கு நம்ம போறது கரெக்டா ரீச் ஆகுறதுங்கிறது எனக்கு அப்பதான் தெரியும். ஓகே, ஸோ இன்டராக்ட் பண்ணுங்க, கொஸ்டின்ஸ் கேளுங்க. Okay, so this is all about the introduction. Okay, shall we start with international law, guys? Shall we
Ma'am, டவுட்லாம் லாஸ்ட்ல கேட்டுக்கலாமா?
start பண்ணலாமா? Ah, of course, no problem. See, இங்க பாருங்க, உங்க இஷ்டம், உங்க இஷ்டம் தான். நீங்க வந்து அப்பவே கேட்கணும்னாலும் you can call me, என்ன ஸ்டாப் பண்ணி நீங்க கொஸ்டின் கேட்கலாம். இல்லைனாலும் நோட் டவுன் பண்ணி வச்சுட்டு எல்லாம் முடிஞ்ச பின்னாடி, நான் அந்த செஷன் முடிஞ்ச பின்னாடி you can ask questions, no issues. Okay, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி see we are hundred percent ready to facilitate. Okay, நீங்க உங்களுக்கு ஃபுல்லா கைட் பண்றதுக்கு நாங்க இங்க ரெடியா இருக்கோம். நீங்க என்ன பண்ணணும், நீங்க எஃபர்ட் போடணும், சரியா? நிறைய பேர் பண்ற தப்பு அதுதான். கிளாஸ் சேர்ந்துட்டேன் தான் அப்பா நான் சேர்ந்துட்டேன்ப்பா எக்ஸாம் கிளியர் பண்ணுவேன், அந்த தப்பு மட்டும் தயவு செஞ்சு பண்ணாதீங்க. ஆஹ் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நாங்க சாப்பாடெல்லாம் தட்டுல வச்சு கொடுத்தாச்சு, நீங்க என்ன பண்ணணும், அதை எடுத்து சாப்பிடணும். அதை சாப்பிடாம தட்டை அந்த சைடு எடுத்து வச்சோம்னா பிரயோஜனமே இல்லை, சரிங்களா? So give your hundred percent and we are giving our two hundred percent, சரிங்களா? ஸோ இன்ட்ராக்ட் பண்ணுங்க, டவுட்ஸ் தாராளமா நீங்க கேட்கலாம், என்ன ஸ்டாப் பண்ணிட்டு கேட்கலாம், இல்ல நான் முடிச்சதுக்கு அப்புறம் கூட நீங்க கேட்கலாம். ரைட்? இன்டர்நேஷனலா போலாமா? Yes yes yes. Okay, so yes, so இப்போ இன்டர்நேஷ்னல் லா. ஓகே, ஸோ நமக்கு இங்க என்ன இன்டர்நேஷ்னல் லா அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா we have two things. Okay, public international law and international humanitarian law. So ஜென்ரலா பாத்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் லாவை நம்ம மூணா பிரிக்கலாம்: public international law, private international law and international humanitarian law. சரிங்களா? நமக்கு சிலபஸ்ல இங்க என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா it is public international law and international humanitarian law. சரிங்களா? இந்த ரெண்டு லா பத்தி தான் நமக்கு கொஸ்டின்ஸ் வரப்போகுது. ஸோ நான் அனலைஸ் பண்ணேன். ஓகே, நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்ஸை நம்ம வச்சு அனலைஸ் பண்ண போது என்ன இருந்துச்சு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இன்டர்நேஷனல் லால மோஸ்டா வந்து கேஸ் லாஸ்ல இருந்து கேட்டிருந்தாங்க. சரிங்களா? கேஸ் லாஸ் கேட்டிருந்தாங்க. அண்ட் then ஜூரிஸ்டோட ஸ்டேட்மெண்ட்ஸ். சரிங்களா? ஒரு ஒரு ஜூரிஸ்ட் வந்து ஒரு ஒரு டெஃபினேஷன் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அதுல இருந்து கேட்டிருந்தாங்க. ஸோ மோஸ்டா கொஸ்டின்ஸ் வந்து இதுல இருந்து தான் வந்திருந்தது. ஓகே, ஸோ நம்ம அந்த மாதிரி கொஸ்டினபிள் ஏரியாஸ் எல்லாமே உங்களுக்கு இப்போ கிளாஸ்ல நோட்ஸ்ல கொடுப்பேன். உங்களோட